அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அக்வான்னு சொல்லப்படுற சிஏபி நம்பருடைய ஒரு கிரே கலர் கார் ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டு 2014ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்ட கார். பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டாண்ட கார், சிஏபி இலக்கமுடையது. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செகண்ட் ஓனர் பதிவுலாம் நிற்குது. பாருங்கள், கார் வேறு லெவலாக நிற்குது. கார் வாங்கணுமன்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கனபேருண்ட கனவாக இருக்கும். காருக்கு ஏன் இந்த விலையண்டெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. கார் வந்து வாங்குறது வந்து கோடீஸ்வரர்கள் காசு உள்ளாக்கெல்லாம் கார் வாங்குறது. அப்போ அவர்களுக்கு நான் சொல்கிற ப்ரைஸ் வந்து சரியாக இருக்கும். சரிதானே? இது பாருங்கள், அக்வான்னு சொல்லப்படுறது ஒரு டொயோட்டாண்ட ஹைப்ரிட் கார். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். பாருங்கள், இது வந்து ஓட்டங்களுக்கு போய் வந்ததால் புழுதி படிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு தரமான கார், தரமான இன்ஜின் வளங்கள் பொடி வளங்களை கொண்ட கார். செகண்ட் ஓனர் பதிவுலாம் நிற்கிது. பார்த்தீங்கன்னு சொன்னால் full option car, AC, power shutter, power steering எல்லாம். ஒரு கார் என்னென்ன விஷயங்களை கொண்டிருக்க வேணுமோ எல்லா வசதிகளையும் இந்த கார் கொண்டிருக்குது. இது பாருங்கள், எலோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எலோவில் டயர் ஒரு 80-85 விதமான டயர் வளங்களை கொண்டிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள் வளங்கள், சீட் வளங்கள் எல்லாமே பரவாயில்லை, வேறு லெவலாக நிற்குது. பாருங்கள் இந்த கார்.
இந்த காருண்ட இன்ஜின் வளங்களை பாருங்கள். இன்ஜின் வளம் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இன்ஜினில் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓயில் லீக்குகள், ஓயில் கசிவுகள் அப்படி எதுவுமே ஒன்றுமே இல்லை. நல்ல பெர்ஃபெக்டாக இதுண்ட இன்ஜின் வளங்கள் இருக்குது. பாருங்கள், இன்ஜின் எல்லாம் நல்லா வடிவாக காஞ்சு போய் நல்ல நீட்டாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் வந்து 100% சொல்லி இருக்கிறோம். நல்ல நீட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த கார் வாங்கணும்னு சொன்னால் நல்ல ஒரு மெக்கானிக்கை கூடியது பாருங்கள். இந்த இன்ஜின் வளங்கள், பொடி வளங்கள் எல்லாத்தையும் பார்த்து வாங்குங்க. உங்களுக்கும் அது ஒரு பிரியோசனமாக இருக்கும்.
அக்வா கார் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். உள்ளுக்குள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1.5 லட்சம் கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குதான். பாருங்க, உள் சீட் வளம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு லெவலாக இருக்குது. பாருங்க, ஓட்டோ கியர் கார். இங்கே வந்து ரிமோட் கண்ட்ரோலுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இப்போ வெளியில் போனாலும் வந்து சுவிட்ச் ஆவியாலேயே எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதை விட டிவிடி சிஸ்டங்கள், ஏசி, ஒரு கார் என்னென்ன வசதியெல்லாம் கொண்டிருக்கணுமோ எல்லா வசதியிலையும் கொண்டிருக்கு. பாருங்கள், சீட் வளம் எல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்குது. இந்த காரில் நீங்கள் செய்ய வேண்டிய வேலைப்பாடுகள் எதுவுமே இல்லை மக்களே. பாருங்கள், அக்வா கார் என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி. உங்கள்ட்ட நல்ல காசுகள் இருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த காரை வந்து நீங்கள் எடுத்து விடலாம். பாருங்கள், கார்கள் வந்து பிராண்ட் நியூவாக வந்தாலும் 1.5 கோடிக்கு மேலே தான் வரும் இந்த கார் எல்லாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா நிற்குது பாருங்கள். இதை நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் 76,50,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். பாருங்கள், இந்த கார் வந்து எங்கே விற்க நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரகத் மோட்டார்ஸ் என்று சொல்லி பாருங்கள். அட்ரஸை தாரன், அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்து வேண்டிக்கொள்ளுங்க. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.